டிக்டாக்கை தடை செய்யணும் என்று அமெரிக்கா பாடுபடுகிறது என்னென்றால், டிக்டாக் தான் பெருமளவிலான இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடர்பான குறும் வீடியோக்களை பெருமளவில் பகிர்ந்தது வந்து டிக்டாக் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், அமெரிக்கா இந்த மாணவர்களை கொடூரமாக அடக்குவதை நிறுத்த வேண்டும், மாணவர்களின் பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரத்தை மதிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார். அவர்களுடைய கூறுகிறார், இதே ஒரு பேராசிரியரை ஈரானிலேயோ ரஷ்யாவிலேயோ கைது செய்திருந்தால் இந்த ஊடகங்களும் அமெரிக்கா உடனடியாக கண்டனம் தெரிவித்திருக்கும். கான் யூனிஸ் பகுதியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த வைத்தியசாலை கிட்டத்தட்ட இதுவரையில் 300 சொச்ச சடலங்களை எடுத்திருக்கிறார்கள். குழந்தைகளாக இருக்கலாம், வைத்தியர்கள் கூட பின்னால் கை கட்டப்பட்ட நிலையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எதுவரையிலும் நடக்கும் என்று சொன்னால், பலஸ்தீனம் என்ற ஒரு தேசம் அங்கு உருவாகி அது ஐக்கிய நாடுகள் சபையில் முழு உறுப்புரிமை பெறும் வரையிலும் அங்குள்ள மக்கள் பாதுகாப்பாக வாழ முடியாது. அமெரிக்கா உக்ரைனுக்கு ஒதுக்கிய 61 பில்லியன் அல்லது இஸ்ரேலுக்கு ஒதுக்கி 26 பில்லியன் அல்லது தாய்வானுக்கு ஒதுக்கி 8 பில்லியன், இதில் அத்தனை நிதியும் அமெரிக்காவை விட்டு வெளியே போகாதா? ஏனென்று சொன்னால் அத்தனை நிதியும் ஆயுதங்களை அமெரிக்காவுடன் தான் வாங்க போகிறார். 193 நாட்டுல 137 நாடுகள் கேட்டிருக்கின்றன. பாதுகாப்பு சபையில 15 நாட்டுல 12 நாடுகள் கேட்டிருக்கின்றன. அதை வீட்டோ பண்ணினது. அப்ப இந்த 18 நாடுகள் என்ற கோரிக்கையை யார் கருத்தில் எடுக்க வேண்டும் என்று இவர்கள் எதிர்பார்க்க, நீங்கள் 2 ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்றீங்க. அப்படி என்றால் அது ஒரு நாடாக வரப்போ ஆதரிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆனால் நிரந்தர உறுப்புரிமையை ஐக்கிய நாடுகள் சபையில் அதை பெறவிடாமல் ஏன் தடுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பாக பார்ப்போம். ஈரானுடைய தாக்குதலுக்கு பின்னர் கடந்த 4-5 நாட்களாக கொஞ்சம் அமைதியாக இருக்கின்றது. ஆனால் காசாவில் இப்பொழுது ரஃபா பகுதியில் அவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உங்களிடம் அந்த விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக அமெரிக்கா எவ்வாறு இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்ற என்ற விடயங்களை உங்களுக்கு தெரியும். அமெரிக்காவில் போராட்டங்கள் நடந்து கொண்டு வந்திருந்தது. இப்பொழுது போராட்டம் இன்னும் ஒரு கட்டத்துக்கு சென்றிருக்கின்றது போல் தெரிகின்றது. குறிப்பாக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் போராட்டம் நடத்தி சங்கத்தின் தலைவரை தடை போட்டு விட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் பார்த்திருந்தேன். அதனைத் தொடர்ந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மற்றும் நியூயார்க் யூனிவர்சிட்டி போன்ற அந்த பல்கலைக்கழகத்தில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் என்ன விதமான மாற்றத்தை இந்த போருக்கு கொண்டு வரும், தாக்கத்தை ஏற்படுத்துமா அல்லது இதுவும் கடந்து செல்ல போகின்றதா?
உண்மையில் இது இரண்டு விதங்களில் ஒன்று பார்க்கலாம். ஏனென்றால் நீங்கள் இந்த போராட்டம் இதுதான் முதல் தடவை என்று இல்லை. அதாவது வியட்நாம் போரின் போது கூட இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் தான் இறுதியாக அந்த வியட்நாமுக்கு ஆதரவாக, அதாவது அமெரிக்கா அந்த போரை நிறுத்த சொல்லி அழுத்தம் கொடுத்ததும் மிகப்பெரிய பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியதும் அப்போது அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் தான். இப்போதும் உங்களுக்கு தெரியும், இந்த காசாவில் நடக்கின்ற இனப்படுகொலை, அதை இனப்படுகொலை என்றுதான் கூறலாம். அப்ப கிட்டத்தட்ட 34,000 பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அமெரிக்கா நிபந்தனையற்ற விதத்தில் ஆயுதங்களை வழங்கி, ஆயுதங்களை நிதி உதவியை வழங்கி கொண்டிருப்பதற்கு எதிராக அந்த மாணவர்கள் அங்கு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த முதலில் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ஆரம்பித்தது, இப்போது ஓஹியோ யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், MIT இருக்கலாம், பொலிடெக்காக இருக்கலாம், ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், பல யூனிவர்சிட்டி, கிட்டத்தட்ட 40 யூனிவர்சிட்டிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல அது பரவி இருக்கின்றது. பெருமளவான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கனடாவிலும் இப்போது பாரிஸிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் கூட அது மெல்ல மெல்ல பரவி கொண்டு வருகின்றது. அதாவது அவர்கள் என்னத்தை கேட்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு தனி நாடு, பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரியுங்கள், நீங்கள் போரை நிறுத்துங்கள், இதைத்தான் அவர்கள் கேட்கிறார். இவர்களால் செய்ய முடியாத ஒன்றை அவர்கள் கேட்கவில்லை. நீங்கள் கொசோவோவில் தனி நாட்டை உருவாக்கினீர்கள், மொண்டோனேக்ரியோவில் உருவாக்கினீர்கள், அந்த அந்த தனி நாடுகளை எல்லாம் இவர்கள் இப்போது என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால் நேட்டோவின் குழந்தைகள் என்று. உங்களுக்கு தேவையான இடத்தில் உருவாக்கினீர்கள், இங்கே உருவாக்குங்கள் என்றுதான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் மிகவும் ஒரு கடூரமான முறையில் தான் அமெரிக்கா அதனை அடக்கி வருகின்றது. பெருமளவான காவல்துறையினரை போட்டிருக்கிறார்கள், பெருமளவான படையினர். அதாவது அங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபசர் அவர் அப்போ சொல்றார், நான் ப்ரொஃபசர் பேராசிரியர் என்று சொல்லவும் அவரே ஒரு புரூட்டலா தான் அவரை கைது செய்து கொண்டு போறது சமூக வலைத்தளங்கள்ல பரவி கொண்டிருக்கின்றது. அப்ப அது மட்டுமல்லாது இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா ஓஹியோ யூனிவர்சிட்டியை பார்க்கலாம், அல்லது டெக்சஸ் யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டி வழிய மேல், அதாவது ரூஃப்ல ஸ்னைப்பர்ஸை நிறுத்தி இருக்கிறார்கள். என்றால் அந்த மாணவர்களை மிரட்டுவதற்கும்.
ஒரு செனட்டர் வந்து, அதாவது டெக்சஸ் பகுதி ஆளுநர் வந்து என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், ப்ரோ கமாஸ் உறுப்பினர்கள் என்று சொல்லி அந்த மாணவர்களை, அது மட்டுமல்லாது அவர்கள் ப்ரோ இன்னொரு செனட்டர் கூடிய ப்ரோ டெரரிஸ்ட் என்று சொல்லி கூறியிருக்கிறார். அந்த அப்படி அதாவது இதனை மேற்குலக ஊடகங்கள் அனைத்தும் இருட்டடிப்பு செய்துவிட்டன. இப்போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் டிக்டாக்கை தடை செய்யணும் என்று அமெரிக்கா பாடுபடுகிறது என்னென்றால், டிக்டாக் தான் பெருமளவிலான இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடர்பான குறும் வீடியோக்களை பெருமளவில் பகிர்ந்தது வந்து டிக்டாக் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப இப்போதும் நீங்கள் பாத்தீங்கன்னா அவர்கள் தான் இந்த அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற இந்த மாணவர்கள் போராட்டம் அதனை அடக்குகின்றது. இப்ப ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், அமெரிக்கா இந்த மாணவர்களை கொடூரமாக அடக்குவதை நிறுத்த வேண்டும், மாணவர்களின் பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரத்தை மதிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார். அவர்களுடைய கூறுகிறார், இதே ஒரு பேராசிரியரை ஈரானிலேயோ ரஷ்யாவிலேயோ கைது செய்திருந்தால் இந்த ஊடகங்களும் அமெரிக்கா உடனடியாக கண்டனம் தெரிவித்திருக்கும், ஐக்கிய நாடுகள் சபையில் கதைத்திருப்பார்கள், BBC அதற்கான ஒரு தனி பக்கத்தை திறந்திருப்பார்கள், அதில் பல ஆய்வாளர்கள் வந்து கருத்துக்களை கூறியிருப்பார்கள். ஆனால் இப்போது எதுவுமே இல்லாதது போல அவர்கள் பாவனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது உண்மையில் இப்ப பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை பொறுத்தவரையில் அது இப்ப உலக மக்கள்கிட்ட அந்த அந்த மக்களின் அவலம் வந்து அந்த உலகத்தின் கன மக்களை அந்த அந்த வல்லாதிக்க நாடுகளை விடுங்கள், ஆனால் அந்த மக்களின் மனங்களை தட்டி இருக்கு.
மக்களின் மனங்களை தட்டி இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் நிலைமைகளை பார்க்கும் பொழுது ஜோ பைடனுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கின்றதோ அதே அளவு அல்லது அதற்கு அதிகமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இருக்கின்றது. அமெரிக்காவில் யூதர்கள் நிறைய இருக்கிறார்கள், அதே போல் பாலஸ்தீனியர்கள், இஸ்லாமியர் பாலஸ்தீனியர்கள் அங்கே நிறைய இருக்கிறார்கள். இப்படியான அந்த சூழலில் எவ்வாறு இதை கையாளுவார்கள் என்று நீங்கள் இவர்களுடைய அழுத்தத்துக்கு அவர்கள் இடம் கொடுப்பார்களா, போரை நிறுத்துவார்களா, அல்லது போர் தொடர்ந்து கொண்டேதான் இருக்க போகிறதா?
போர் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனா இது பிரச்சனை என்னவென்று சொன்னால் இரண்டு பக்கமும் தான் அழுத்தங்கள் வருகின்றது. ஒன்று, இப்ப இஸ்ரேலுக்கும் இது தொடர்பான ஒரு அழுத்தம் இருக்கின்றது. அதாவது உலக மட்டத்தில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இது பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவான வெளிநாட்டு மாணவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அமெரிக்கா அதை மிரட்டுகின்றது. இப்ப வெளிநாட்டு மாணவர்கள் யாரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டால் அவர்களை நாங்கள் டிபோர்ட் பண்ணுவோம் என்று கூறுகின்றோம்.
வியட்நாம் போரின் போது கூட இவ்வாறுதான் மாணவர்கள் கிளர்ந்தெழுந்திருந்தார். அந்த மாணவர்களின் அழுத்தமும் ஒரு காரணம் வியட்நாம் போரை அமெரிக்கா முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருந்தது. அதே போலதான் இப்போதும் இந்த அழுத்தம் வந்து அமெரிக்காவுக்கு வெளிநாடுகளில் மட்டுமல்ல, இப்ப உள்ளாக, அதாவது அமெரிக்காவுக்கு உள்ளேயே அமெரிக்காவுக்கு ஒரு அழுத்தமான சூழ்நிலையை தான் இது தோற்றுவிக்கும்.
காசா பகுதியை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் காசாவில் இப்பொழுது ரஃபா பகுதியில் அவர்களுடைய தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டார்கள். காசாவில் இப்பொழுது மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இது அந்த வைத்தியசாலை தாக்குதலை நடத்தினார்கள், நான் நினைக்கிறேன் என்று நம்புகிறேன். அந்த வைத்தியசாலை ஊடுருவி தாக்குதலை நடத்திய பின்பு அங்கேதானே லைசன்ஸ் டு கில் என்று காசாவில் இருக்கின்றது. என்னத்தையும் இஸ்ரேல் செய்யலாம், அவர்கள் மீது எந்த விதத்திலும் குற்றம் சுமத்த மாட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த வகையில் இப்பொழுது மனித புதைக்குழி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் குழந்தைகள் இருக்கிறார்கள், வைத்தியர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. இது சர்வதேச விசாரணை தேவை என்று பாலஸ்தீனியர்கள் கூறுகிறார்கள். அதாவது அங்கே வந்து இஸ்ரேலியர்கள் ஒரு சுயாதீன விசாரணை செய்வதற்கு அனுமதி வழங்க மாட்டார்கள். அவர்கள் தாங்கள் அதை விசாரிப்பதற்கு அவர்கள் தாங்கள் தான் செய்வார்கள், ஆனால் வேறு ஒருவரை கொண்டு வர விட மாட்டார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த போர், உலகம் காணொலியில் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த போர், நேரடியாக குண்டுகளை போட்டுக் கொள்ளுகின்ற போரில் இவர்கள் செய்த போர்க்குற்றங்கள், இவர்கள் செய்கின்ற இனப்படுகொலையை ஏன் இந்த சர்வதேசம் சுயாதீன ரீதியில் இதை விசாரிப்பதற்கு தயங்குகிறது? அப்படி என்று சொன்னால் அவர்களுடைய நிலைமைகளையும் பெரிய பிரச்சனை வந்துவிடும் என்ற ஒரு காரணத்தில் தான் அப்படி பார்க்கிறார்களா? என்ன காரணம்?
சர்வதேசம் என்று நாங்கள் இங்கு கூறுவது என்ன என்று சொன்னால், நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம், மன்னிப்பு சபையாக இருக்கலாம், மனித உரிமைகள் கண்காணிப்பகமாக இருக்கலாம், எல்லாத்தையும் பெருமளவில் பார்த்தீங்கன்னா வாஷிங்டனை தளமாக கொண்டது, நியூயார்க்கை தளமாக கொண்டது என்று சொல்லி அவர்கள் அதனை ஒரு கட்டமைத்து விட்டார்கள். ஒரு மிகப்பெரிய வலையமைப்பாக கட்டமைத்து விட்டார்கள். இந்த கட்டமைப்பை உடைக்காமல், இந்த கட்டமைப்புக்கு பரலலாக ஒன்றை கட்டியமைக்காமல் விட்டது இப்போது அதற்குரிய பலனைத்தான் இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது பல நாடுகள் அதை, எனவேதான் அதற்கு பரலலான ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இப்ப கான் யூனிஸ் பகுதியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த வைத்தியசாலை கிட்டத்தட்ட இதுவரையில் 300 சொச்ச சடலங்களை எடுத்திருக்கிறார்கள். குழந்தைகளாக இருக்கலாம், வைத்தியர்கள் கூட பின்னால் கை கட்டப்பட்ட நிலையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நோயாளிகள் கூட கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையை அதுக்கு ஒரு சுயாதீன விசாரணை வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை போக முடியாது. ஏனென்றால் வீட்டோ பவர் அமெரிக்காவிடம் இருக்கும் வரையிலும் ஐக்கிய நாடுகள் சபையால் அதனை செய்ய முடியாது. அப்ப அடுத்ததாக என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை பேச்சாளரிடம் நிருபர் ஒருவர் இது தொடர்பாக கேட்டிருந்தார். அப்போது அவர் கூறியது என்னவென்று சொன்னால், தாங்கள் இது தொடர்பில் இஸ்ரேலிடம் விசாரித்திருப்பதாகவும், இஸ்ரேல் ஒரு ஜனநாயக நாடு என்றபடியால் இஸ்ரேல் இது தொடர்பாக விசாரிக்கும் என்று சொன்னால், நீங்கள் இதற்கு மேல் என்ன நடக்கப் போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்ப ஆனால் இதற்கு எதிராக உதாரணமா பார்த்தீங்கன்னா சீனாவோ ரஷ்யாவோ பல நாடுகள் இதற்கு எதிராக இருக்கின்றன. ஆனால் ஒன்று, இந்த உலகத்தின் இரட்டை போக்கு தெளிவாக இந்த உலகத்தின் முன்னால் அம்பலப்படுத்தப்பட்டுக் கொண்டு வருவது இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது. இப்ப அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் அந்தோனி பிளிங்கன் சீனாவில போய் நிற்கிறார். இப்ப அவருடன் கருத்து கதைக்கும் போது சீன அதிபரும் ஒன்றைத்தான் கூறினார், அமெரிக்கா வந்து இரண்டு முகங்களை காட்டுவதை நிறுத்த வேண்டும். அவர் நேரடியாக கூறிவிட்டார். அதாவது ஒன்றை சொல்வது ஒன்றை செய்வதாக என்று கூறிவிட்டார். இப்ப அதே போலதான் இப்ப நீங்கள் கேட்டது போல இது தொடர்பாக ஒரு விசாரணையை நடத்துவதற்கு கூட ஐக்கிய நாடுகள் சபையால் முடியாது இருப்பதுதான் ஒரு வேதனையான ஒரு விடயம்.
எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் பார்த்து கொண்டிருக்க போகிறார்கள்? ஏன் ஈரான் அடித்தவுடன் எவ்வளவு தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள், கண்டனங்களை தெரிவித்தார்கள். ஆனால் இதற்கு ஏன் இவர்கள் கண்டனம் தெரிவிக்க முடியாமல் இருக்கின்றது? ஏன் சுயாதீன விசாரணை செய்ய முடியாது? அப்படி என்றால் பலஸ்தீனிய மக்கள், இனி போராடுகின்ற மக்கள் என்ன செய்தால் இவர்களுடைய பார்வையை அந்த பக்கத்துக்கு கொண்டு வரலாம்?
ஒன்றும் முடியாது. உதாரணம் பாத்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடாளுமன்றம் கூடியிருந்தது. இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடாளுமன்றம் என்னத்தை கூறியிருந்தால், அதாவது ஈரான் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு கண்டனத்தை தெரிவித்தது. ஆனால் இஸ்ரேல் ஈரான் தூதரகத்தை தாக்கியதோ அங்கு அவர்களின் ஜெனரல்கள் கொல்லப்பட்டதோ யாரும் எடுக்க, அது ஒரு தலபட்சமான ஒரு உலகில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப யூடியூப்பாக இருக்கலாம் அல்லது கூகுளாக இருக்கலாம் அல்லது பேஸ்புக்காக இருக்கலாம். அவற்றை அவர்கள் வந்து இந்த வீடியோக்களை ஏதோ தடை செய்துதான் விடுகிறார்கள். தங்களுக்கு, அதாவது மேற்குலகம் சார்பானதை மட்டும்தான் அவர்கள் ஒளிபரப்புவார்கள். ஆனால் அதற்கு எதிரானதுகளை எல்லாவற்றையும் தடை, ஏதோ ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல், அதாவது இலங்கை அரசு என்னத்தை செய்கின்றதோ அதே ஒரு நிலை. ஆனால் இவ்வளவு காலமும் ஜனநாயகம், மனிதநேயம், மனித உரிமைகள் என்று பேசியவர்கள் இப்போது அம்பலப்பட்டு கொண்டு நிற்கிறார்கள். அதாவது அந்த ஒரு அம்பலமான நிலையாக இருக்கின்றது. நீங்கள் கேட்டது போல இது நடைபெறாது. இது நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இது வந்து இன்னொரு தரப்பு, பலமான தரப்பு இருந்தால்தான், அதாவது கீரை கடைக்கும் எதிர்கடை வேண்டும் என்று கூறுவார்கள். இன்னொரு தரப்பு பலமாக இருந்தால்தான் இது சாத்தியப்படுமே தவிர மற்றும்படி இவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் அவ்வளவு பேரையும் ஏன் வெளிப்படையாகவே இஸ்ரேலிய அமைச்சர்கள் கூறுகிறார்கள், அங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளையும் என்றில்லை எல்லோரையும் கொல்லுங்கள் என்று அவர்கள் வெளிப்படையாகவே கூறுகிறார்கள். ஆனால் அங்கு நடைபெறுவதும் அதுதான்.
இந்த உலக அமெரிக்கா தொடர்ச்சியாக ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார், தொடர்ச்சியாக அங்கு நடைபெறுகின்றதை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியே இருக்கிறார்கள். அப்ப இது எதுவரையிலும் நடக்கும் என்று சொன்னால், பலஸ்தீனம் என்ற ஒரு தேசம் அங்கு உருவாகி அது ஐக்கிய நாடுகள் சபையில் முழு உறுப்புரிமை பெறும் வரையிலும் அங்குள்ள மக்கள் பாதுகாப்பாக வாழ முடியாது.
இப்படி கூறிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் பாதுகாப்பாக வாழ முடியாது என்று கூறுகிறீர்கள். அதே நேரத்தில் பசி பட்டினியில் அந்த மக்கள் தவிக்கிறார்கள். எத்தனையோ காட்சிகளை பார்த்தேன். எலும்புகள் எல்லாம் தெரிகிற அளவுக்கு அந்த குழந்தைகளுடைய நிலைமை மாறிக்கொண்டு வருகின்றது. நடந்து திரிய முடியாத நிலைமை வருகின்றது என்று காட்சிகள் ஊடாக பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அமெரிக்கா பிள்ளையும் கிள்ளி தொட்டில் மாட்டுவார்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அதே போல் அமெரிக்கா 18 பில்லியன் நிதியுதவி இஸ்ரேலுக்கு கொடுத்து விட்டார்கள். ஆனால் தொடர்ந்து இஸ்ரேல் குண்டுகளை போட்டுக்கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அந்த மக்களுக்கு உணவு தடையை போட்டு வைத்திருக்கிறார்கள். வருகின்ற உணவுகளை வேண்டுமென்றே தடுத்து அதை சோதிப்பதற்கு நேரம் எடுத்து தாமதித்து அந்த நேரத்தை கடத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு. அமெரிக்கா இவ்வளவு உதவி வழங்குகிற அமெரிக்கா ஏன் நேரடியாக உணவை அந்த நாட்டுக்குள் தரை மூலம் கொண்டு வர விடாமல் அவர்களுடன் பேச்சுவார்த்தையை நடத்தி அதை விடாமல் தடுத்து வைப்பதற்கு அமெரிக்கா ஏன் உதவி புரியவில்லை? அதற்கு மாறாக அவர்கள் இப்பொழுது ஒரு பெரிய மிதக்கும் கப்பலை கட்டத் தொடங்கி விட்டார்கள் என்று காட்சிகளூடாக பார்க்கக்கூடிய அந்த மிதக்கும் கப்பலை கட்டுவதற்கு கண்காணிப்பதற்காக கட்டுகிறார்களா அல்லது உண்மையிலேயே உதவி வழங்குவதற்காக இந்த வசதிகளை ஏற்படுத்துகிறார்களா? என்ன நிலைமை?
ஒன்று, அமெரிக்காவின் போரைத்தான் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றது. அப்ப அமெரிக்கா இதில் வந்து அதை நிறுத்துவதற்கோ அதனை தடுப்பதற்கோ எதுவும் செய்யாது. என்றால் அவன் சிம்பிளா சொல்லுவான், உண்ட போரைத்தான், உண்ட போரைத்தான், உண்ட ஆயுதங்கள் நீ பலப்படுத்துறது, நீ தந்த ரெய்னிங், நீ தந்த சேட்டலைட் இமேஜ், உண்ட போரை நான் நடத்துகிறேன். அதான், அதாவது அமெரிக்கா பொறுத்தவரை மிடில் ஈஸ்ட வந்து ஒரு டீஸ்டபிளைஸ் பண்ண வேண்டும், அங்கு எல்லா நாடுகளுக்கும் குழப்பத்தை உருவாக்க வேண்டும், எல்லா நாடுகளிலும் குழப்பத்தை உருவாக்கி அவர்களுக்கு இடையில் சண்டைகளை மூட்டி அதில் தான் தனக்குரிய பொருளாதார ரீதியான லாபத்தை பெற்றுவிட வேண்டும். அதுதான். அப்ப இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவின் தளபதிகள் கருத்தின்படி போனால், இப்ப அமெரிக்கா உக்ரைனுக்கு ஒதுக்கி 61 பில்லியன் அல்லது இஸ்ரேலுக்கு ஒதுக்கி 26 பில்லியன் அல்லது தாய்வானுக்கு ஒதுக்கி 8 பில்லியன், இதில் அத்தனை நிதியும் அமெரிக்காவை விட்டு வெளியே போகாதான். ஏனென்று சொன்னால் அத்தனை நிதி ஆயுதங்களை அமெரிக்காவுடன் தான் வாங்க போகிறார். அப்ப அமெரிக்க நிறுவனங்களுக்கு தான் அந்த நிதி சுற்றி கொண்டு வரப்போகின்றது. அப்ப ஆயுதத்தையும் வித்து போரையும் தூண்டி அதனைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீங்கள் கூறியது போல இப்ப அந்த அதுல அமைக்கின்ற அந்த அந்த மிதக்கும் தளம் வந்து அது உதவி வழங்குவதற்கென்று இல்லை.
இரண்டு சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபைகளாலேயோ அல்லது வெவ்வேறு நாடுகளுக்காலேயோ வழங்கலாம், அது அதுக்காண்டி இல்லை, அது அவர்களை தொடர்ச்சியாக கண்காணிப்பது. அந்த இந்த இரண்டு சொன்னால் அந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலை செய்து விட்டார்கள் அக்டோபர் 7. அதுக்கப்புறம் ஈரான் மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அப்ப இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக என்னென்னு சொல்ற, இஸ்ரேல் ஒன்றை கூறியிருந்தது, இந்த காசா வந்து தந்த பூரண கண்காணிப்பின் கீழ் இருக்க வேண்டும் என்று சொல்லி. இப்ப இஸ்ரேல் பூரண கண்காணிப்புக்கு யாரும் ஹமாஸ் வந்ததுக்கு ஒத்துழைக்காது. அப்ப அந்த டைம் இன்னொரு கதை வந்திருந்தது, வேறு நாடுகள் அதனை கண்காணிக்கலாம் என்று. அதற்கும் அவர்கள் அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இப்போது அதனை மறுவளமாக, அதாவது நாங்கள் உங்களுக்கு உணவு கொண்டு வர்றதுக்கு துறைமுகம் அமைக்கிறோம் என்று சொல்லி அதில் ஒரு துறைமுகத்தை கட்டுகிறார். உண்மையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துறைமுகத்துக்கு அந்த மிதக்கும் துறைமுகத்தை கட்டுவதற்கு அதற்கு கிட்டத்தட்ட ஒரு பெட்டலியன், ஒரு பிரிகேட் இஸ்ரேல் ஆர்மி தான் பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் கட்டுவதற்கு இஸ்ரேல் ஆர்மி தான் பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ இஸ்ரேல் கிட்டத்தட்ட 90,000 இராணுவத்தினரை அங்கிருந்து எடுத்து விட்டார்கள் என்றால் லெபனான் பகுதியில் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு சண்டை மூடலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப இஸ்ரேல் அங்கு ஒரு சண்டையில் ஈடுபட்டால் இங்கு அதாவது காசாவில் நடக்கின்ற தாக்குதல்களை ஒருங்கிணைப்பதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் அமெரிக்கா ஒரு தளத்தை அமைக்கிறது, அவ்வளவுதான்.
போர் நடந்து கொண்டிருக்கின்றது தொடர்ச்சியாக. இஸ்ரேல் யார் என்ன சொன்னாலும் தரைவழி தாக்குதல், ஆகாய வழி தாக்குதல் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது 18 நாடுகள் கையொப்பமிட்டு ஹமாஸிடம் அந்த கடிதத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள், கைதிகளை விடுவிக்க சொல்லி. ஏன் இந்த 18 நாடுகளும் கடிதம் எழுதினார்கள்? இதே 18 நாடுகளும் என்ன விதத்தில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது அல்லது போரை பலஸ்தீனிய மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக எவ்வளவு அக்கறையோடு செயல்படுகிறார்கள்?
என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஹமாஸ் இந்த தலைவர் இந்த வாரம் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். தங்களில் இப்போது மிஞ்சி இருக்கிறவர்களில் 30 பேர் வந்து இஸ்ரேலின் உயர் மட்ட இராணுவ அதிகாரி, அதில் சிலர் ஜெனரல் தர அதிகாரிகள் என்று கூறியிருந்தார். இவர்களை பொறுத்தவரையில் அங்கிருக்கின்ற 133 பேர் அல்லது 140 பேர், இந்த 140 பேரையும் விடுதலை செய்ய கோரி 18 நாடுகள் என்று இவர்கள் கூறுவதென்றால் 18 நாடுகளும் இவர்கள் நேட்டோ நாடுகள், இவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், மேற்குலகம், இந்த மேற்குலக நாடுகள் தான் 18 நாடுகளும். இந்த 18 நாடுகளும் நீங்கள் கேட்டது போலதான் இந்த கைதிகளை விடுவதற்கு நீங்கள் இவ்வளவு முனைப்பாக நிற்கிறீர்கள், நீங்கள் இந்த போரை நிறுத்தலாம், இஸ்ரேலுக்கான ஆயுத உதவியை நிறுத்தலாம், அல்லது அங்குள்ள மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் இது அவ்வாறு இல்லை. அதாவது அவர்களையும் விடுவித்த பிற்பாடு அழித்து ஒழிப்பு யுத்தம், அழித்தொழிப்பு போர் ஒன்றை நடத்துவதற்கு அவர்கள் முனைகிறார்கள் என்றால் இப்போது அவர்களுக்கு தடையாக இருப்பது அந்த கைதிகள். இந்த கைதிகளை மீட்டு விட்டார் தாங்கள் நினைத்ததை செய்யலாம் என்ற ஒரு நிலை. அவர்கள் இந்த மேற்குலகத்தை பொறுத்தவரையில் எப்போதும் தந்திரமாகத்தான் இருப்பார்கள். 18 நாடுகள் 20 நாடுகள் என்று கூட்டமாகத்தான் வருவார்கள். இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஈராக்கை தாக்கும் போதோ அல்லது லிபியாவை தாக்கும் போதோ கூட்டமாகத்தான் போவார்கள். இப்பயும் நேட்டோ என்று பாத்தீங்கன்னு சொன்னா கூட்டமா 30 பேர் போய்தான் அங்க ரஷ்யாவில் நிற்கிறாங்க, கூட்டமா தான் போவாங்க. இப்ப இதே மாதிரி தாங்கள் கூட்டி சேர்ந்தோம்னா பாரதம் என்றா 18 நாடுகள் கேட்டிருக்குன்னா 20 என்றால் உங்களை ஒரு பொல்லாதவனாயும் தாங்கள் 18 பேர் சேர்ந்து நல்லவனாயும் காட்டுறது. ஆனால் ஒன்றை யோசிக்கலாம், 193 நாட்டுல 18 நாடு தான் கேட்டிருக்கு. மிச்சம் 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 மிச்ச நாடுகள் கேட்டிருக்கிறது. உண்மையா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் 134 நாடுகள் கேட்டிருக்கின்றது பலஸ்தீனத்தை நிரந்தர உறுப்புரிமை கொடுக்க சொல்லி. 193 நாட்டுல 137 நாடுகள் கேட்டிருக்கின்றன. பாதுகாப்பு சபையில 15 நாட்டுல 12 நாடுகள் கேட்டிருக்கின்றன. அதை வீட்டோ பண்ணினது. அப்ப இந்த 13 18 நாடுகள் என்ற கோரிக்கையை யார் கருத்தில் எடுக்க வேண்டும் என்று இவர்கள் எதிர்பார்க்க?
உண்மைதான். இந்த ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை, அது இப்ப ஆரம்பத்தில் போர் உக்கிரம் அடைந்து கொண்டிருந்த பொழுது டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு, அதாவது பலஸ்தீனத்துக்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் போர் ஓரளவுக்கு முடிவுக்கு வரப்போகின்றது, தொடர்ந்து போர் நடத்தி கொண்டிருக்க முடியாது, வரப்போகின்றது. அந்த அழுத்தம் வந்துவிடும் என்பதற்காக அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை சனநாயகம் என்று பேசுகிறார்கள். 15 நாடுகளில் 12 நாடுகள் டூ ஸ்டேட், 2 தேசங்களாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் வாக்கு போட்டால் அது சனநாயகம் இல்லாமல் அப்ப எது சனநாயகம்? இதுதான் இவர்களுடைய, அதாவது பலஸ்தீனியத்துக்கு ஒரு தேசம் வரக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். என்னென்னு சொன்னால் 2011ஆம் ஆண்டு அவர்கள் ஒரு நிரந்தர உறுப்புரிமைக்கு அப்ளை பண்ணியிருந்தார்கள். அப்போதும் கூட ஜெனரல் சபை, அதாவது பொதுச்சபையில வந்து ஜெனரல் சபையில அதுக்கு உரிய ஆதரவுகள் வழங்கப்பட்டிருந்தது. அப்போதும் அமெரிக்கா தான் அதை வீட்டோ பண்ணுவ என்ற பிரச்சனையால் வந்து பார்வையாளராக 2012ஆம் ஆண்டு கொடுத்திருந்தார். இப்போதும் இப்ப அதைத்தான் இப்ப சீனாவுடைய கேட்டிருந்தது, நீங்கள் 2 டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்றீங்க, அப்படி என்றால் அது ஒரு நாடாக அதை ஆதரிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆனால் நிரந்தர உறுப்புரிமையை ஐக்கிய நாடுகள் சபையில் அதை பெறவிடாமல் ஏன் தடுக்கிறீர்கள் என்றால், நீங்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. நீங்கள் பொய்யை சொல்கிறீர்கள். அவர்களை கொல்லும் வரையிலும் அந்த உலக நாடுகளை சமாதானப்படுத்தி ஏமாற்றுவது. பெண்களையும் ஏமாற்ற அப்படித்தான் முள்ளிவாய்க்கால் வரையும் எங்களையும் ஏமாற்றினார்கள். எங்களுக்கு அதை தருகிறோம், இதை தருகிறோம், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருகிறோம், போரை நிறுத்துகிறோம் என்று சொல்லி, கப்பலை அனுப்புகிறோம், பஸ்ஸை அனுப்புகிறோம் என்று சொல்லி அந்த முள்ளிவாய்க்கால் வரையும் கொண்டு வந்து எவ்வாறு தந்திரமாக அழித்தார்களோ அதே போல இப்பயும் பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் ஆணைக்குழு அதை செய்ய போது இதை செய்ய போது என்று சொல்லி எவ்வாறு காலத்தை கடத்துகிறார்கள் அதே போன்ற ஒரு நிலைதான். அதாவது சொல்வதொன்று செய்வதொன்று. அவர்கள் தங்கள் காரியம் நடக்கும் வரை முதல் டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லி இவர்கள் சொன்னதுடன் அயர்லாண்டாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், அவர்கள் எல்லாம் அதற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதுனா அதெல்லாம் இவர்களுடைய ஒரு தந்திரம். அப்ப இந்த நாடுகள் சொல்லிக்கு இந்த அரபு நாடுகள் கொஞ்சம் மௌனமாக இருக்குமோ, அவங்க ஏதோ தரப்போறாங்க என்று மௌனமாக இருக்கும். அந்த கால அவகாசம் அவங்களுக்கு போதும், அழிச்சு விடலாம். அந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி அழித்து விடலாம். அவங்களுக்கு பொய் சொல்வதோ, தாங்கள் சொன்னது பொய் என்றதை மேடைகளில் பரகசியமாக சொன்னால் அதை பற்றி அவர்கள் வெட்கப்படுவதும் இல்லை. அதால அதை அவங்கள் ஒரு நாளும் அந்த வெட்கமாக பார்ப்பதில்லை. முகத்துக்கு நேரையே பொய்யை கூறுவார்கள். அப்படியான ஒரு உலகத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நிறைவாக ஹூதிஸ் தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. இதில் ஏதாவது முன்னேற்றம் காணப்பட்டிருக்கின்றதா?
அதாவது வியாழக்கிழமையும் புதன்கிழமையும் இஸ்ரேலின் 2 கப்பல்களையும் அமெரிக்காவின் 2 கப்பல்களையும் தாக்கியதாக கூறியிருக்கிறார்கள். இவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதாவது கிரீஸ் என்ற கடற்படை கப்பல் வந்து அந்த ஏவுகணையை முறியடித்ததாகவும், பலஸ்டிக் ஏவுகணையை தான், ஆன்டிஷிப் பலஸ்டிக் ஏவுகணையை தான் ஏவி இருந்தார்கள். அது கப்பலுக்கு பக்கத்தில் தான் விழுந்தது, கப்பலுக்கு சேதம் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் இஸ்ரேல் பகுதி மீதும் தரை தாக்குதலை நடத்தியதாக கூறியிருக்கிறார். ஆனால் வியாழக்கிழமை இரவு வந்து அமெரிக்காவின் கிட்டத்தட்ட $33 மில்லியன் பெறுமதியான ரப்பர் MQ-9, இது மூன்றாவது விமானம், அந்த விமானத்தை ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் சானா பகுதியில் வைத்து. அது வந்து கிட்டத்தட்ட இது மூன்றாவது விமானத்தை அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். முதலில் இந்த தகவல் வந்திருந்தது, பிறகு அந்த வீடியோ காணொலிகளிலும் அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அவர்களின் அறிக்கையின்படி கிட்டத்தட்ட பார்த்தால் கிட்டத்தட்ட 98 இதுவரையிலும், அதாவது நவம்பர் மாதத்திலிருந்து தாங்கள் 98 கப்பல்களை இதுவரையில் தாக்கி இருப்பதாகவும் 65 இலக்குகளை இஸ்ரேலுக்குள் தாக்கி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அதே நேரம் எலியட் என்ற பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேல் துறைமுகம் வந்து வெறிச்சோடி இருக்கின்றது. அங்கு இப்ப எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் இல்லை. அந்த அந்த துறைமுகத்தை தாங்கள் முடக்கி வைத்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார்.
நன்றி அரசு அவர்களே. இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், அந்த போர் நாள் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகள் தொடர்பாக உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 0208 830 8611, gowritours.com.